அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு இந்தியன் பாலிட்டியில் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சம்மந்தமாக எந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் அனலைஸ் தான்ப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், லோக்பால் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் காவலன் அப்படிங்கிறதான் லோக்பால் அப்படிங்கிறது கூட பொருள். நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பால் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சமஸ்கிருதம் மொழியிலிருந்து தான் இந்த லோக்பால் அப்படிங்கிற சொல் வந்து பெறப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அளவில் ஊழலை ஒழிக்க வந்து கொண்டு வரப்பட்ட அமைப்பு எது அப்படின்னா லோக்பால் அப்படிங்கிறது மத்திய அளவில் ஊழலை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு. நம்ம மாநில அளவில் அப்படிங்கும்போது லோக் ஆயுக்தா வந்துரும்பா, மத்திய அளவில் அப்படிங்கும்போது மட்டும்தான் நமக்கு லோக்பால் இருக்கும். சரிங்களா? இதை பிரித்து கவனமாக பார்த்துருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பால் சட்ட வரையறையை முதன் முதலில் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோக் குமார் சென். அவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல லோக்பால் அப்படின்ற ஒரு சட்ட வரையறையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நாடாளுமன்றத்தில் லோக்பால் அப்படிங்கிற சொல்ல வந்து முதன் முதல்ல பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் எம் சிங்வி அவர்கள் தான் எம்பியா இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல லோக்பால் அப்படிங்கிற சொல்ல வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தாவை பரிந்துரைத்த ஆணையம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக சீர்திருத்த ஆணையம் மொரார்ஜி தேசாய் அவர்கள் தலைமையில போட்டிருப்பாங்க. இது இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம்ப்பா. அதை தான் வந்து லோக்பால் லோக் ஆயுக்தா வந்து பரிந்துரைச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு லோக்பால் மசோதா முதன் முதலில் மக்களவையில் எப்போது தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சாந்தி பூஷன் அவங்க தான் வந்து லோக்பால் மசோதாவை முதன் முதல்ல மக்களவையில் தாக்கல் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் வந்து எப்போது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் வந்து இந்த லோக்பால் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிருப்பாங்க. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் எப்போ கொடுத்தாங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து இந்த லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டத்துக்கு வந்து ஒப்புதல் வழங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பாலின் தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பினாகி சந்திர கோஸ் அவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இந்த லோக்பாலுக்கு தலைவராக இருக்காங்க.
லோக்பால் அமைக்க ஜன் லோக்பால் இயக்கம் என்பதை நடத்திய சமூக ஆர்வலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா ஹசாரே அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஜன் லோக்பால் இயக்கம் அப்படிங்கிறத வந்து நடத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பால் அமைப்பு உருவான ஆண்டு எப்போது அப்படின்னா பத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் இந்த லோக்பால் அப்படிங்கிற அமைப்பு வந்து உருவாயிருக்கும். நெக்ஸ்ட்டு, லோக்பாலின் தலைவர் மற்றும் உறுப்பினரின் குறைந்தபட்ச வயது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயது. அதாவது ஒரு லோக்பாலுக்கு தலைவர் ஆகணும் அப்படின்னா, இல்லை அதில் ஒரு உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு குறைந்தபட்ச வயது வந்து நாற்பத்தி ஐந்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, லோக்பால் அமைப்பில் எத்தனை பேர் நியமிக்கப்படுகின்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் மற்றும் எட்டு உறுப்பினர்கள் வந்து இந்த லோக்பால் அமைப்புக்கு வந்து நியமிக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பாலின் தலைவராக நியமிக்கப்படுபவர் யார் அப்படின்னா உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தான் வந்து இந்த லோக்பால் அமைப்புக்கு வந்து தலைவராக வந்து நியமிக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பால் அமைப்பின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் லோக்பாலோட தலைவர் மற்றும் உறுப்பினர்களை வந்து நியமனம் செய்வாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக்பால் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் கமிட்டியில் உள்ளவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், மக்களவைத் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. இவங்க எல்லாருமே வந்து இந்த லோக்பாலோட தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற கமிட்டியில வந்து இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, மாநில அளவில் ஊழலை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா லோக் ஆயுக்தா. மத்திய அளவில்னு பார்த்தீங்கன்னா லோக் பால்பா, மாநில அளவில்னா லோக் ஆயுக்தா. நெக்ஸ்ட்டு, மாநிலங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் மற்றும் எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில அரசு அதிகாரிகளை விசாரிக்கும் அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது தான். லோக்பால் அமைப்பால் நடத்தப்படும் விசாரணை மற்றும் தண்டனை எத்தனை நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னா அதிகபட்சம் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த லோக்பால் அமைப்பால் நடத்தப்படும் விசாரணை மற்றும் தண்டனை வந்து முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், எந்த இரு ஊழல் தடுப்பு அமைப்புகளுடன் லோக்பால் வந்து தொடர்புடையது அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவிஜி மற்றும் சிபிஐ, இது ரெண்டுக்குமே வந்து லோக்பால் வந்து தொடர்புடையதா இருக்காது. நெக்ஸ்ட், ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கும் அல்லது சாட்சி கூறும் நபர்களை பாதுகாப்பும் பொறுப்பு வந்து யாரிடம் உள்ளது அப்படின்னா இந்த லோக்பாலிடம் தான் இருக்கு. அதாவது ஊழலுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்றாங்கல்ல, அவங்கள பாதுகாக்கிற பொறுப்பு வந்து இந்த லோக்பாலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், லோக்பால் எந்த இந்திய சட்டத்தின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் அடிப்படையில் தான் இந்த லோக்பால் அப்படிங்கிறத வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. லோக் ஆயுக்தாவை நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னுலே வந்து இந்த லோக் ஆயுக்தா வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. எந்த மாநில அரசின் லோக் ஆயுக்தா வலிமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்க லோக் ஆயுக்தா தான் வந்து வலிமை வாய்ந்ததாக வந்து கருதுறாங்க. எந்த மாநிலத்தின் லோக் ஆயுக்தா வலிமை அற்றதாக கருதப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்க லோக் ஆயுக்தா தான் வலிமை அற்றதாக வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டின் லோக் ஆயுக்தாவோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவதாஸ் அவங்க தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து தமிழ்நாட்டோட லோக் ஆயுக்தாவோட தலைவராக இருக்காங்க. தமிழ்நாட்டின் லோக் ஆயுக்தா சட்டம் வந்து எப்போது நிறைவேற்றப்பட்டதுன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து லோக் ஆயுக்தா சட்டம் வந்து இயற்றினாங்க. தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை வந்து அமைச்சாங்க. மாநில அளவிலான லோக் ஆயுக்தா உள்ள உறுப்பினர்கள் எத்தனை பேர், அதாவது லோக் ஆயுக்தால மாநில அளவிலான இருக்கிற உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் மற்றும் நாலு உறுப்பினர்கள் தான் வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைப்பில் வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாநில அளவில் லோக் ஆயுக்தா தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா மாநில அளவில் பார்க்கும்போது ஆளுநர் அவர்கள் தான் வந்து நியமனம் செய்வாங்க. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா அமைப்பில் உள்ள உறுப்பினர்களின் பதவி காலம் எவ்வளவு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது வரை வந்து இவங்களோட பதவிக்காலம் இருக்கும்பாங்க. எது வந்து முன்னராக வருதோ, அதாவது ஐந்து ஆண்டுகள் முன்னாடி வந்தாலோ இல்லை எழுபது வயது முன்பு வந்தாலோ வந்து அவங்க வந்து பதவிக்காலம் முடிஞ்சிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மாநில அளவில் யாருடைய பரிந்துரையின் பேரில் லோக் ஆயுக்தா அமைக்கப்படுகிறதுனா மாநில அளவில் அப்படின்னு கொஸ்டின் வந்துட்டாலே அங்கே ஆளுநர் தான் வருவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லோக் ஆயுக்தா லோக் ஆயுக்தா மசோதாவை தமிழக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தவர் யார் அப்படின்னா டி ஜெயக்குமார். ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் வந்து டி ஜெயக்குமார் அவர்கள் வந்து லோக் ஆயுக்தா மசோதாவை தமிழக சட்டமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சிருப்பாங்க. லோக் ஆயுக்தா தலைவருக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் ரூபாய் வந்து அவங்களுக்கு சம்பளம். லோக் ஆயுக்தா உறுப்பினர்களுக்கு சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம், அதாவது ரெண்டே கால் லட்சம். அதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கம் இருபத்தஞ்சாயிரம் வந்து கம்மி, ரெண்டே கால் லட்சம் ரூபாய் வந்து இந்த லோக் ஆயுக்தா உறுப்பினர்களுக்கு வந்து சம்பளமாக கொடுப்பாங்க.
இதோட லோக்பால் லோக் ஆயுக்தா உறுப்பினர்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, அவங்க யார் யார், லோக்பால் எது கீழே வரும், லோக் ஆயுக்தா எது கீழே வரும், அவங்களுக்கு வந்து சம்பளம்லாம் எவ்வளவு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம்ப்பா. பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வந்து பாலிட்டி சம்மந்தமாக இம்பார்ட்டன்ட் டாபிக் சம்மந்தமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். சரிங்களா? டெஸ்ட் எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் ஃபிஃப்டி டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. குரூப் ஃபோருக்கு எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.